Hello friends, TNPSC Group 2 2024இல் கேட்ட ஒரு கொஷின் பார்த்தரலாம். கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன். 1உம் 2உம் தான் செட் பண்ணலை, அரசியலமைப்பு சட்டத்தின்படி காணப்படவில்லை. தேர்தல் ஆணையமும் நிதி ஆணையமும் வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது. ஓகேங்களா? அதுபடி தான் செட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1952 ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாதார திட்டமிடல் மற்றும் ஆலோசனை அதை வந்து பண்ணுவாங்க. திட்ட ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்குது, திட்டக்குழுன்னு ஒன்று இருக்குது. திட்டக்குழு வந்து எப்போ செட் பண்ணியிருப்பாங்கன்னா 1950 மார்ச் 15. ஓகேங்களா? பிளானிங் கமிஷன் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஒர்க் வந்து என்னவாக இருக்குன்னா ஐந்தாண்டு திட்டங்களை வந்து செட் பண்ணுறது தான் பிளானிங் கமிஷனுடைய ஒர்க்காக இருக்கும். ஓகேங்களா? அந்த திட்டங்களுக்கெல்லாம் பொருளாதார திட்டமிடல் மற்றும் ஆலோசனை கொடுக்குறதா யாருடைய வேலைனா தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலோடைய வேலை. ஓகேங்களா? இதோட ஸ்டார்ட் பண்ண இயர் வந்து 1952 ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிதி ஆயோக். நிதி ஆயோக் வந்துட்டு பிளானிங் கமிஷனை வந்துட்டு கலைச்சிட்டு தான் நிதி ஆயோக்கே செட் பண்ணியிருப்பாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1 ஜனவரி 2015 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வந்து கான்ஸ்டியூஷன் படி தான் செட் பண்ணாங்க. இதுக்கு வந்து ஆர்டிகல்ஸ் இருக்குது, பார்ட் இருக்குது. ஓகே, கான்ஸ்டியூஷன்னாலே அதில் ஆர்டிகல்ஸும் பார்ட்ஸும் வருதுல்ல. பார்ட் 15 வந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றி சொல்லும். ஆர்டிகல் 324லேருந்து 329 வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கான ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா? 324 படி தான் எலெக்ஷன் கமிஷன் செட் பண்ணுவாங்க. 326 படி வயது வந்தோர் வாக்குரிமை வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது. 329 படி என்ன வரும்னா எலெக்ஷன் கமிஷன் முடிவுகளில் வந்து நீதிமன்றம் வந்து தலையிட வந்து தடை விதிக்கப்பட்ட ஆர்டிகல் வந்து 329. இந்த மாதிரி இதில் முக்கியமான ஆர்டிகல்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து நிதி ஆணையம். நிதி ஆணையத்தை பற்றி சொல்கிற கான்ஸ்டியூஷன் பார்ட் வந்து என்னென்னா பார்ட் 12. ஓகேங்களா? பார்ட் 12 ஆர்டிகல் வந்து 280 வந்து ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1951இல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷன் ரன் ஆன இயர்ஸ் வந்து 1952லேருந்து 1957 வரைக்கும். ஓகேங்களா? எப்போவுமே இது ரன் ஆகிறதுக்கு ஒன் இயருக்கு முன்னாடியே வந்து ஃபினான்ஸ் கமிஷன் வந்து செட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? 1 ஆர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே செட் பண்ணிடுவாங்க. அதான் செட் பண்ணது 1951, அது ரன் ஆன பீரியட் வந்து 1952 to 1957. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷனுக்கு வந்து ஹெட்டாக கே நியோகி வந்து இருந்திருப்பாங்க. இப்போ வரைக்கும் கரண்ட்டாக 15 ஃபினான்ஸ் கமிஷன்ஸ் வந்து இப்போ 15th finance commission run ஆகிட்டு இருக்கு. 16th finance commission வந்து செட் பண்ணிட்டாங்க. அதோடைய தலைவர் தான் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸில் படிச்சிருப்பீங்க. 15th finance commission வந்து என்கே சிங். ஓகேங்களா? அதோடைய ஹெட் வந்து NK Singh. Thank you friends.